அன்பான கீரனூர் பேரூராட்சியின் சகோதர சகோதரிகளே, இந்த கீரனூர் பேரூராட்சியின் பதினைந்தாவது வார்டு கிளை திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நமது அண்ணன் முகமது நூர் அவர்களையும், மேலும் ஒட்டன்சத்திரம் நகர தலைவர் பி அருண் அவர்களையும், மேலும் ஒட்டன்சத்திரம் தொகுதி திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் கோரிக்கடவு ஊராட்சி ஒன்றிய பொறுப்பாளர் நமது அண்ணன் பிரபு அண்ணன் அவர்களையும், மேலும் மரிச்சிலம்பு ஊராட்சியிலிருந்து வருகை தந்திருக்கும் எங்களது அன்புக்குரிய சின்ராசு அண்ணன் அவர்களையும், மேலும் விருப்பாட்சியிலிருந்து வருகை தந்திருக்கும் ஒட்டன்சத்திரம் ஒன்றிய பொறுப்பாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்களையும், மேலும் தொப்பம்பட்டி ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ஷாஜகான் அண்ணன் அவர்களையும், தொப்பம்பட்டி ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ஜபர்லா அவர்களையும், கீரனூர் பேரூராட்சி மகளிர் அணியை சார்ந்த எங்களது அன்புக்குரிய சகோதரி அவர்களையும், மேலும் கீரனூர் பேரூராட்சி பொறுப்பாளர் ஆனந்தண்ணன் பிரதீப், என்னுடைய அன்புக்குரிய தம்பி அசாருதீன் அவர்களையும், எனக்கு அடுத்ததாக பேச உள்ள கௌதம் அவர்களையும் வருக வருக என வரவேற்றவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இதுவரை கீரனூர் பேரூராட்சியில் எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ இயக்கங்கள், எத்தனையோ மன்றங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நமது தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திலும் நமது ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியிலும் முதன் முதலாக கொடியேற்றப்பட்ட, முதன் முதலாக நமது தளபதிக்காக கீரனூரில் கொடியேற்றப்பட்ட ஊர் நமது கீரனூர் என்பதை உங்களின் முன் பதிவு செய்து கொள்கிறேன். மேலும் இந்த திமுகவிலும் அதிமுகவிலும் எத்தனையோ பெரிய பண முதலைகள், எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கும் இடத்தில் சாதாரண மக்களுக்கும் அதிகாரம் அனைவருக்குமாக உழைக்கக்கூடிய ஒரு தலைவராக நமது தளபதி அவர்கள் நம்மை எல்லாம் இங்கு நியமித்திருக்கிறார். இங்குள்ள பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவத்தில் நமது தளபதி அவர்கள் சாதி மத வேற்றுமைகள் இல்லாமல் ஒரு இயக்கத்தை தோற்றுவித்திருக்கிறார், ஒரு கட்சியை தோற்றுவித்திருக்கிறார். அது இங்குள்ள அனைத்து மக்களுக்கும், அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் சம உரிமையை நிச்சயமாக வழங்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் நமது கீரனூர் பேரூராட்சியில் இந்த பதினைந்தாவது வார்டில் இருக்கும் மக்கள் எத்தனையோ பல இன்னல்களை சந்தித்து வருவது இந்த தளபதிக்கு நாங்கள் எடுத்து கூறியிருக்கிறோம். மேலும் நமது ஒட்டன்சத்திரம் தொகுதியிலேயே இந்த கீரனூர் பேரூராட்சி பதினைந்தாவது வார்டில் எங்கள் மக்களுக்கு ஒரு சுடுகாடு இல்லை என்பதை நாங்கள் தளபதியிடத்தில் இந்த தொகுதியின் குறைபாடாக பதிவு செய்திருக்கிறோம். எத்தனையோ அரசியல் கட்சியில் நாம் எத்தனையோ மனுக்களை இந்த பதினைந்து வருடங்களாக நீங்கள் கொடுத்திருப்பதை நாங்கள் அறிவோம். இந்த மக்களுக்கு சுடுகாடு வாங்கி தருவது அதுதான் எங்களுடைய முதல் கடமையாக இருக்கும் என்பதை அண்ணன் வேலுச்சாமி அவர்களிடம் கூறிய போது, எங்க ஊருக்கு நீங்க எங்க ஏரியாவுக்கு சுடுகாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் கொடி ஏத்துறேன், எங்க மக்கள் எல்லாம் திரட்டுறேன், என்னுடைய வாழ்க்கையின் லட்சியமே எங்களை புதைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ அரசியல் கட்சிகளோட எதிர்ப்பையும் மீறி எத்தனையோ பேரு பணத்துக்கு விலைக்கு வாங்கணும்னு நினைச்ச போதும் இந்த வேலுச்சாமி அண்ணன் எடுத்திருக்க முயற்சி வந்து உங்களுக்காக தான். உங்களுக்காக தான் இந்த அண்ணன் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனையோ கட்சியோட எதிர்ப்பையும் எத்தனையோ பேரோட அவரை மிரட்டி இருப்பாங்க, எத்தனையோ பேர் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இப்ப இங்க கொடியேற்றிருக்காருன்னா ஒரே ஒரு வாக்குறுதி நாங்க கொடுத்தது, இந்த இடத்துல சுடுகாடு கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம், நீங்க ரொம்ப வருஷமா என்ன ஒரு பேரூராட்சியில பணியாளர்களா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனா உங்க ஏரியால ஒரு சாக்கடை இல்ல, வெறும் ஒரு ஐம்பது மீட்டருக்கு மட்டும்தான் சாக்கடை இருக்கு. இந்த விஷயத்தையும் அண்ணன் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தையும் இந்த தொகுதியோட குறைபாடா நாங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்டையும் தளபதி விஜய் அவர்கள்ட்டையும் இந்த ஏரியால சாக்கடை இல்ல அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்க பதிவு செஞ்சிருக்கோம். அடுத்த விஷயம், இந்த பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர், உங்களுக்கு நடந்த மிகப்பெரிய சூழ்ச்சிகளில் ஒன்று, உங்களுடைய வார்டுக்கான கவுன்சிலர் உங்க மக்களை சார்ந்தவர் அல்ல. உங்களால அதை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க முடியல என்பதை நான் வருத்தத்தை நீங்க பதிவு செஞ்சு கொள்றீங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், கடைசி நேரத்துல உங்க வார்டுல இருந்த ஒரு ஒருவரோட மனு நிராகரிக்கப்பட்டு யாரோ ஒருத்தர் அன்ன போஸ்ட்ல ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்திருக்குதுன்னா உங்க உங்க மக்களிடத்தில் விழிப்புணர்வு இல்ல, சட்டத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிற அக்கறை இல்ல.
நீங்க நிறைய படிச்ச பசங்க, நிறைய படித்த பெண்கள் உருவாகிட்டு வரீங்க. உங்களுக்கும் சம உரிமை வேணும். உங்களுக்கான பிரதிநிதி உங்க ஊர்ல இருந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நீங்க இதையெல்லாம் எதிர்த்து எப்பயோ போராடி இருக்கணும். மிக நீண்ட காலமாக உங்க நீங்க வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வார்டு கவுன்சிலரை நீங்க உங்க ஏரியால இருந்து ஒருத்தரை நீங்க தேர்ந்தெடுத்தாலும் உங்களுக்கு குரல் கொடுக்கிற மாதிரி ஒருத்தரை, எந்த அரசியல் கட்சிக்கும் பயக்காத ஒருத்தரை, பணத்துக்கு விலை போகாத ஒருத்தரை நீங்க கண்டிப்பா தேர்ந்தெடுக்கணும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நான் சொல்றேன், அதுக்கு தகுதியான ஒரே நபர் அண்ணன் வேலுசாமி தான். இந்த நல்லா யோசிச்சுக்கோங்க. அரசியல் கட்சிகள் இருக்கு. உங்க ஏரியால வந்து மீட்டிங் நடத்தி மக்களோட மக்களா கலந்து இங்க எல்லா சாதி மக்களும் எங்களோட இருக்காங்க. கவுண்ட் இருக்காரு, தேவர் இருக்காரு, வன்னியர் இருக்காரு. அனைத்து சாதி மக்களையும் உங்க ஏரியாவுக்கு கூட்டிட்டு வந்து உங்களோட மக்களோட மக்களா கலந்து உங்களை சகோதர சகோதரிகளா மதிச்சு செயல்படுற ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். நாங்க அனைவருக்கும் சுயமரியாதையை சொல்லித் தருவோம், பெரியாரோட கொள்கைகளை சொல்லித் தருவோம். என்னைக்குமே சாதியினால ஒருவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இந்த உலகத்தில் கிடையாது. பிறப்பால் யாரும் பெரியாள் ஆயிட முடியாது. இந்த மீதி இருக்க கீரனூர்ல இருக்க மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குதோ அதே அளவு இம்மி அளவும் குறையாம கடுகளவும் குறையாம உங்களுக்கும் இருக்குங்கிறத நான் நிச்சயமா தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நீங்க வந்து வெளியில போகும்போது நான் தவெக தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜயோட கட்சின்னு நெஞ்ச நிமித்திட்டு சொல்லுங்க. உங்களுக்கு மற்ற சாதியர் சாதியினரால வர்ற பிரச்சனைகளுக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் கடைசி வரை உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எல்லாம் இந்த நாட்டின் வருங்காலங்கள், உங்களுடைய பிள்ளைகளையும் அடிமையாக வாழ வைத்து விடார்கள் என்று வாழ வைத்து விடாதீர்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.